ஹாய், Mela Care cream பற்றி சொல்லுங்கள். Mela Care cream வந்து எப்படி வந்து யூஸ் பண்ணுறது, அது வந்து பிக்மெண்டேஷனை இல்லாமல் ஆக்குமா, ஒரு ப்ளீச்சிங் க்ரீமா, என்ன ஏதுன்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. Mela Care cream வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஸ்கின்னை வந்து நல்லா ஒயிட்னிங் பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும் ஒரு ப்ளீச்சிங் க்ரீம். Mela Care வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறோன்னு சொன்னால் மற்ற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து ஹார்ஷான கெமிக்கல்ஸ் இல்லாத ஃபேஸ் வாஷாக இருக்கலாம், சீரமாக இருக்கலாம், அந்த மாதிரியான இதுகள் தான் வந்துட்டு நாங்கள் யூஸ் பண்ணணும். சீரம் எதுவுமே நாங்கள் யூஸ் பண்ண தேவையில்லை. சில பேர் கேட்குறாங்க, அது யூஸ் பண்ணால் சீரம் யூஸ் பண்ணலாமா, நைட் க்ரீம் மாதிரி தானே நாங்கள் நைட்டுக்கு தானே இதை அப்ளை பண்ணுறோம், பகலையில் சீரம் யூஸ் பண்ணலாமா அப்படின்ட்டுலாம். நீங்கள் வந்துட்டு அது யூஸ் பண்ணுறேன்னு சொன்னால் எந்த ஒயிட்னிங் ப்ராடக்ட்டும் வந்து யூஸ் பண்ண தேவையில்லை. ஃபேஸ் வந்து நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதே மாதிரி வந்துட்டு சன் பிளாக் வந்து சன்ஸ்க்ரீன் கட்டாயம் யூஸ் பண்ணுங்கள். சன்ஸ்க்ரீன் தான் வந்து தேவை. நாங்கள் அந்த க்ரீம் யூஸ் பண்ணுறோன்னு சொன்னால் வேறு சீரமோ ஒயிட்னிங் க்ரீம்ஸோ எதுவும் யூஸ் பண்ணாதீங்க அந்த க்ரீம் வந்து யூஸ் பண்ணுறேன்னு சொன்னால். அதே மாதிரி பிக்மெண்டேஷன் வந்து நிறைய வந்து பேருக்கு வந்து அந்த ஸ்கின்லேயே வந்துட்டு ஒரு மாதிரி சொக்கையிலெல்லாம் வந்து இங்கனக்குள்ளெல்லாம் மாதிரி வந்து ஒரு வந்து ஸ்கின் வந்து டார்க்காக ஒரு மாதிரி கிட்ட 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 கிட்டையாக நிறைஞ்சி அந்த மாதிரி பிக்மெண்டேஷன் இருக்கிற ஆட்களுக்கு வந்துட்டு ட்ரெட்டினாயின் க்ரீம் நல்லம். மற்றது வந்து மெலகேர் ஸ்கின்னை ஒயிட்னிங் ஆகுறதுக்கு ஒரு ப்ளீச்சிங் க்ரீம் தான். நீங்கள் அதை அப்ளை பண்ணினா கட்டாயம் வந்து சன்ஸ்க்ரீன் வந்து யூஸ் பண்ணணும். Mela Care cream வந்து யூஸ் பண்ணினதில் நல்ல ரிசல்ட்டும் வந்து கிடச்சிருக்கு. அதே மாதிரி வந்து கட்டாயம் நீங்கள் அந்த மாதிரி ப்ளீச்சிங் பண்ணின இடத்துல சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணிட்டு தான் வெயிலில் வந்து போகணும். இந்த க்ரீம் யூஸ் பண்ணினா தான் வந்துட்டு வந்து வெயிலில் போகல அதுக்கு மேலே சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணணும் அப்படி இல்லை. நீங்கள் வந்துட்டு இதை நைட்டுக்கு இந்த ப்ளீச்சிங் க்ரீம் அப்ளை பண்ணணும். பகலையில் வந்து வெயிலில் போகிறோன்னு சொன்னால் கட்டாயம் பகலையில் இது வந்து யூஸ் பண்ணக்கூடாது. சன்ஸ்க்ரீன் வந்து யூஸ் பண்ணணும். ஏன்னா ப்ளீச்சிங் பண்ண இடம் வந்து வெயிலில் படக்கூடாது. நல்லா வந்து விளங்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் அந்த ப்ளீச்சிங் க்ரீம் அப்ளை பண்ணின ஸ்கின் வந்து வெயிலில் படக்கூடாது. பட்டால் அது வந்து இன்னும் பிக்மெண்டேஷனை கூடுறதுக்கும் கருப்பாகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது, ஆகும். அதால் வந்துட்டு கட்டாயமாக வந்து சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுங்கள். ப்ளீச்சிங் பண்ணின ஸ்கின்னை வந்து வெயிலில் வந்து படுறதுக்கு வைக்கவே வேணாம். மேலே சன்ஸ்க்ரீன் கட்டாயம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். இல்லாட்டி தேவையில்லாத வேறு வேறு பரு வாரது, பிக்மெண்டேஷன் கருப்பாகிறது எல்லாமே வந்துட்டு வரும். அதால் வந்துட்டு கட்டாயமாக வந்துட்டு Mela Care cream use பண்ணுறேன்னு சொன்னால் நீங்கள் வந்து அந்த சன்ஸ்க்ரீன் கட்டாயம் உங்களோட ஸ்கின் டைப்புக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு சன்ஸ்க்ரீன் வந்து யூஸ் பண்ணுங்கள். மற்றது வந்துட்டு க்ரீம் வேணும்னு சொன்னால் whatsapp பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் whatsapp number கொடுத்துருக்கேன். whatsapp மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ண வேணாம், whatsapp பண்ணுங்கள். என்னென்றாலும் மெசேஜ் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு ப்ராடக்ட் வந்து டெலிவரி ஆகிறதுக்கு வந்துட்டு என்னென்ன பண்ணணும், என்ன மாதிரி இது எல்லாமே வந்துட்டு நான் உங்களுக்கு வந்துட்டு சொல்லுவேன்.